அனைவருக்கும் வணக்கம். PS in Kitchen YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். சமையல் பற்றின ப்ராக்டிக்கலாக செய்து பார்த்து அதனுடைய டிப்ஸ் வந்து இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கி நாம் வந்து ஐயர் வீட்டு ஸ்டைலில் முக்கியமான சில வெஜிடபிள்ஸ் காய்கறிகளை சேர்த்து பொரிச்ச கூட்டு அப்படின்னு ஒரு டிஷ்ஷை வந்து எப்படி செய்கிறது, டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நாம் சொன்ன மாதிரி இந்த ஐயர் வீட்டு ஸ்டைலில் முக்கியமான சில வெஜிடபிள்ஸை சேர்த்து எப்படி பொரிச்ச கூட்டு அப்படிங்கிறத செய்ய போகிறோம், அதை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நாம் முக்கியமாக இந்த முருங்கைக்காய் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்காங்க. உருளைக்கிழங்கு இதே போல் சைஸில் நாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி கத்திரிக்காய், கேரட்டு, இது வந்து வெள்ளை பூசணிக்காய், இது வந்து பீன்ஸ், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி முதல்ல ரெடியாக எடுத்து வச்சுக்காங்க. முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்காங்க. அதில் இந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் அத்தனையும் அதில் போடுங்க. முருங்கைக்காயை போட்டு ஒரு 5 நிமிஷம் என்ன பண்ணுங்கள், அடுப்பை பெருசாக வச்சுட்டு அந்த முருங்கைக்காயை வந்து நல்லா வேக விடுங்க, கொதிக்க விடுங்க. ஏன்னா முருங்கைக்காய் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. அதனால் கொஞ்சம் அது ஒரு 5 மினிட்ஸ் அது போட்டு வெந்த பிறகு மற்ற காய்கறிகளெல்லாம் நம்ம போடலாம். இப்போ இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25% அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அதில் மற்ற காய்கறி எல்லாத்துலேயும் போடுறோம். இது வந்து வெள்ளை பூசணிக்காய், மற்ற எல்லா காய்கறிகளையும் நாம் அதில் போட்டு வேக வைக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, நான் வந்து 2 ஸ்பூன் இதுக்கு உப்பு சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் அடுப்பை பெருசாக வச்சுட்டு இதை முதல்ல நல்லா வேக விடுறோம். ஒரு 20 மினிட்ஸ் அடுப்பை நல்லா பெருசாக வச்சுட்டு இதை வந்து வேக வைங்க.
இந்த மீன் டைம், அதாவது இதுக்கு இடையில நாம் இந்த பொரிச்ச கூட்டு பண்ணுறதுக்கு சில பொருட்களை மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு, கொஞ்சம் தனியா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், ஒரே ஒரு தக்காளி சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க, கொத்தமல்லி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் இஞ்சி துண்டு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு நல்ல மையாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு ஆல்மோஸ்ட்டு. இப்போ இதே நேரம் சைமில்டேனியஸாக பக்கத்தில் நாம் ஒரு வாணலி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதில் நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா சிவக்காக வறுத்து எடுக்கணும். அதில் சிறிது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சாச்சு. அதில் வந்து நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுது, இந்த தேங்காய், இந்த தக்காளி, மல்லி, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம். அந்த அரைச்ச விழுதை வந்து இதில் போட்டு நம்ம லேசாக ஒரு 5 நிமிஷம் இதை வந்து கிளறணும். இந்த பொரிச்ச கூட்டோட முக்கியமான ஸ்டேஜே வந்து இதுதான். இந்த தேங்காயை வந்து இதில் போட்டு நம்ம லேசாக ஒரு 5 மினிட்ஸ் இதை வந்து அப்படியே கிளறி கொடுக்கணும். இதில் கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி அதை நல்லா வந்து கிளறிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை வந்து நல்லா நம்ம பொரிச்சிட்டோம். ஏன்னா தேங்காய், தக்காளி எல்லாத்தையும் வந்து நாம் பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம். அதனால தான் அது வந்து அந்த பச்சை வாடை போகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் ஒரு 5 மினிட்ஸ் இதை வந்து இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தாளித்து கொட்டும் போது இதை போட்டு என்ன பண்ணுறோம், நாம் எடுத்துக்கிறோம். இப்போ இதை வந்து நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த கூட்டில் அப்படியே கொட்டிட போகிறோம். ஏற்கனவே இது வந்து நல்லா வெந்துருச்சு. அதில் வந்து நாம் இதை கொட்டிடுறோம்.
இப்போ நம்ம வந்து அந்த தேங்காய் அரைச்ச விழுது எல்லாத்தையும் அதில் கொட்டிட்டோம். இதை வந்து நல்ல ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க, போதும், அவ்வளோதான். இதனுடைய இந்த பொரிச்ச கூட்டு ரெடி. இது வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். அதில் வந்து கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. இதில் பெருங்காயம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வாயு தொல்லை கூட இருக்காது. எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோக்கு கீழே உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.